Our Honorable Union Education Minister has misled the House.
In the same Tamil Nadu state, Government of India is giving financial allocation to P M Poshan. They are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamil Nadu students. They are, they are ruining the future of Tamil Nadu students. Their only job is to raise language passion. They are doing politics. They are, they are doing mischief. This is unfortunate in the federal state. They can't allege, the allegation, put allegation against Government of India.
Man repeatedly says Tamil is a barbaric language. Kaatumirandi Bhashai. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement.
ஒரு தந்தை தன் மகனை பார்த்து ஒரு அக்கறையோடு ஆதங்கத்தோடு நீ இன்னும் நல்லா வரணும், சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக கோபத்திலே நீ வந்து உருப்பட மாட்டேன்னு சொல்றதுக்கும், அப்ப அடுத்த தெருவுல யா ஊர் பேர் தெரியாத ஒருவர் வந்து தன் குழ நீ அதே வீட்டு குழந்தையை பார்த்து வந்து தரக்குறைவாக பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
வணக்கம் மக்களே. சமீப காலமாக நம்ம தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மோடி தலைமையிலான அரசும் கடுமையாக மோதிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விடாக்கண்டம் கொடாக்கண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதே விதமாக தமிழக அரசும் மோடியுடைய மத்திய அரசும் வந்து கடுமையாக மோதிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் சொன்னாலும் நாங்கள் ஒரு பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற அளவில் தமிழக அரசு மிக கடுமையாக எதிர்வினையாற்றி கொண்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை, புதிய எஜுகேஷனல் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து தொடர்ச்சியாக அழுத்தம் தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் நாங்கள் இரண்டு மொழி கொள்கையை தான் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு விதண்டாவாதம் பேசுகிறார். ஏன் நான் இதை ஒரு விதண்டாவாதம் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளாக இருக்கட்டும், இல்லை மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக இருக்கட்டும், மாணவர்கள் அவர்களுக்கு விருப்பப்பட்ட பாடத்தை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் இருக்குது, அந்த அங்கே சுதந்திரம் அவர்களுக்கு இருக்குது. ஆனால் வந்து தமிழக அரசு இந்த அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இரண்டு மொழியை தான் கற்க வேண்டும், மூன்றாவது மொழியாக ஹிந்தியை வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டாவை எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் உங்களை ஹிந்தி தான் படிக்க சொல்லலை, நீங்கள் எதை வேணாலும் எந்த மொழி வேணாலும் எடுத்து படிங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசும் அவர்களுடைய பதிலை சொல்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னணி கல்வியாளரும் மற்றும் வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி விஐடியுடைய வேந்தர் ஜி விஸ்வநாதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது எந்த மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறோம் அப்படிங்கிறது மாணவர்களுடைய விருப்பம், மாணவர்கள் தான் அதில் வந்து முடிவு செய்யணும். மத்திய அரசும் மாநில அரசும் இதில் ஏன் மோதி கொண்டு மண்டையை உடச்சிக்கிறீங்க, மிகப்பெரிய சச்சரவை உண்டு பண்ணுறீங்க, ரெண்டு அரசுலும் உட்காந்து பேசி ஒரு அமிக்கபிளான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வாங்க, ஏன் எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருமே மோதிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஐடியுடைய சான்சலர் ஐயா விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை, அதாவது மொழி, இனம், கலாச்சாரம், நாங்கள் தான் கலாச்சாரத்துடைய பாதுகாவலன், மொழியுடைய பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி திமுக ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இது மக்களுக்கு பார்க்கும்போது எரிச்சலாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான், கொஞ்சமாவது இணக்கமாக போகணும் இல்லையா? ஏனென்றால் மத்திய அரசு கூட இணக்கமாக இருந்தால்தான் மாநில அரசில் கூடிய சில பல நலத்திட்டங்களுக்கு உண்டான நிதி உதவி கிடைக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அமலாக்கத்துறை கடந்த மூன்று நாட்களாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மூன்று நாட்கள் தொடர் ரெய்டு நடத்திருக்காங்க, சோதனைகள் நடத்திருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேற்பட்ட அந்த ஊழல் நடந்திருக்கு. அதுவும் அந்த பாட்டில் கொள்முதல் மற்றும் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை உண்மையிலே திமுக அரசு இன பாதுகாவலனாக இல்லை வந்து மொழியின் பாதுகாவலனாக தன்னை காட்டிக்கொள்ள முயல்கிறதா, இல்லை இந்த ஊழல் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்த பிம்பத்தின் பின் ஒளிந்து கொள்ள முயல்கிறதா, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். எப்போ பாரு சண்டை, ஒரு நாள் ரெண்டு நாள் சண்டை போட்டால் போடலாம். பதவியேற்ற நாள்லேருந்து திமுக அரசுக்கும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரே சண்டை தான். ஏன் சண்டை அப்படின்னு பார்த்தா, திமுக பாஜக வந்துடக்கூடாதுன்னு நினைக்குது, பாஜக திமுக வந்துடக்கூடாதுன்னு நினைக்குது. இது வந்து இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வு தான். பட் ஆனால் எதுக்கெடுத்தாலும் இந்த மொழி, கல்வி இதெல்லாம் எடுத்து பேசுகிறது வந்து ஒரு சரியான விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விஷயமாக இல்லை. இதற்கு வந்து தமிழக மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, சில வார்த்தைகளை குறிப்பிட்டார். அதாவது அநாகரிகமானவர்கள், நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த கனிமொழி அவர்களையும் அந்த தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும் வன்மையாக கண்டிக்கிறார். எப்பவுமே ஒரு மனிதர் பேசும்போது சில ஹைப்பாக சில வார்த்தைகள் பேசுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தமிழர்களை பார்த்து சொல்லிட்டீங்க, தமிழ் மக்களுக்கு எதிராக பேசுறீங்க, தமிழ் இன உணர்வார்களே பேசிட்டீங்க, தமிழுடைய மக்களுடைய விளையாண்டு உணர்ச்சிகளுடைய விளையாண்டுட்டீங்க, தமிழ் மக்களை வந்து நீங்கள் தரக்குறைவாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்து திருமதி கனிமொழி அவர்களும் தமிழச்சி பாண்டியன் அவர்களும் தங்கபாண்டியன் அவர்களும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது உங்கள் எம்பிக்கும் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும் இடையிலான இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட ஒரு உச்சப்பட்ட ஹைப்பு. ஸோ இதற்கு வந்து தமிழக மக்கள் எப்படி பொறுப்பாவாங்க? ஸோ இந்த இடத்துல திமுக தமிழக மக்களை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறது அப்படின்னு தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக திமுக மீது இந்த குற்றச்சாட்டு எப்போதுமே இருந்துகிட்டா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தன்னை ஒரு இன பாதுகாவலனாக, மொழியின் பாதுகாவலனாக தன்னை எப்பொழுதுமே அடையாளம் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. இதில் வந்து நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, திமுக என்ன சொல்லுது, நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலன்னா பாஜக வந்துடும், பாசிசம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சிறுபான்மையினத்தை சேர்ந்தவன் தான். திமுக போன்ற கட்சிகளிடம் இருந்து சிறுபான்மை மக்களை கண்டிப்பாக காப்பாற்றணும். ஏன்னா ஒரு போலியான பிம்பத்தை அவர்கள் கட்டமைக்கிறார்கள். நாங்கள் தான் வந்து சிறுபான்மையின மக்களின் பாதுகாவலன் அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். இது வந்து உண்மையிலே ஒரு மோசமான விஷயம். சிறுபான்மையின மக்கள் இதை வந்து நம்ம சிந்திக்கணும். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை TASMAC அலுவலகத்தில் மிகப்பெரிய சோதனையை மேற்கொண்டாங்க. மேலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லை. மிகப்பெரிய அளவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் விலை போய்விட்டன அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழக அரசுடைய ஒரு முக்கிய வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கக்கூடிய டாஸ்மாக், அந்த துறையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக சோதனை நடக்குது. அதை பற்றி எந்தவித ஒரு செய்தி குறிப்புமே வந்து வெளியிடலை. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இதை பற்றி ஒரு விஷ வாய் கூட திறக்கலை. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் கப் சிப்புன்னு வாயை பொத்திட்டு இருக்கிறாங்க. என்ன கூட்டணி அப்படின்னு தெரியல. நேற்று தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இந்த சோதனையில் ஊழல் நடந்திருந்தால் வந்து இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரிச்சாதானே ஊழல் நடந்திருக்கா இல்லையான்னு தெரியும். ஊழல் நடந்திருந்தால் விசாரிக்கலைன்னா இது என்ன, இது ஒரு புது ஒரு ஒரு அப்ரிவேஷனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் கூட்டணி கட்சிகள் இருக்குது. ஸோ இதனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் அவங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வித ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் முன்னணி தொலைக்காட்சி செய்தி சேனல் இந்த விஷயத்தை பற்றி பேசலை. அதை விட்டுட்டு மும்மொழி கொள்கை, தி அதிமுக நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை இதைத்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து விலை போயிட்டாங்க அப்படிங்கிறத தான் காட்டுது. சில ஒரு சில அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ஒரே ஒரு மீடியா மட்டும்தான் இதை பற்றி விவாதிச்சாங்க. அதுவும் நேற்று தான் விவாதித்தார்கள். ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான பிரச்சனை. மேலும் இப்படி தொடர்ச்சியாக திமுக அரசு மத்திய அரசு கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால நாட்டு மக்களுடைய நலப்பணிகள்லாம் அவங்களுடைய கவனம் செலுத்த முடியாது. எப்போ பார்த்தாலும் பாஜகவுக்கு எதிராக அறிக்கை கொடுக்கறது, முதலமைச்சர் அதுக்கு எடுத்தால் வீடியோ போடுறது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் திமுக அரசுடைய கடைசி நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரூபாய்க்கு குறியீடு இந்த ஆறு போட்டு வரக்கூடிய சிம்பல் தான். இவங்க புதுசாக நான் ரூ அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சிம்பல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் தேவையா? தமிழக மக்கள் யாராவது இதை மாற்றுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்களா? இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சச்சரவுகள். அதாவது ஒரு நாட்டுடைய ரூ பணக்குறியீடை அந்த மத்திய அரசு தான் நிர்ணயம் செய்யணும். ஒவ்வொரு மாநில அரசும் ஒவ்வொரு சிம்பலை போட்டால் நாளைக்கு என்ன ஆகும்? வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், இப்பொழுது வெளிநாட்டிலேருந்து ஒரு சுற்றுலா பயணி மகாபலிபுரம் வர்றாருன்னா அங்கே நீங்கள் இந்திய அரசுடைய குறியீடான ஆர் அந்த இது இல்லாமல் நீங்கள் ரூன் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அவன் குழப்பம் அடைவானா மாட்டானா? ஸோ இதையெல்லாம் சிந்திக்கணும். அதாவது மத்திய அரசுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்க, அதெல்லாம் அவங்களுக்கு ரூபா தரல, பணம் தரல, அதெல்லாம் கரெக்டு. பட் இதெல்லாம் மாற்றுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தமிழக மக்களே இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது வந்து ஒரு எனக்கு தெரிந்து ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கை. இதை வந்து ஏன் செய்கிறாங்க? கண்டிப்பாக இது திமுகவுக்கே பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ரூ அப்படிங்கிற இந்த இலச்சனையை வந்து திமுக அரசு வெளியிட்டு வீண் வம்பில் சிக்கியிருக்காங்க. ஏன்னால் மத்திய அரசுடைய இந்த ஆறு போட அந்த குறியீடு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு இந்த குறியீடு ஒரு தமிழர் தான் உருவாக்கி இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள்ட்ட போய் சென்று ஆசீர்வாதம் பெற்று அதற்கப்புறம் தான் அதை வெளியிட்டாங்க.
ஸோ இதெல்லாம் தெரிந்துமே ஏன் திமுக இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ வேணுமென்றே, அதாவது வேண்டாத மாமியார் கைப்பட்டா போச்சு கால்பட்டா குத்தம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே போல தான் பாஜகவை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படின்னு எதையோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க திமுக. அதாவது அந்த டெம்பரை இழந்துட்டாங்க, அந்த நிதானத்தை இழந்துட்டாங்க. இப்போ வேறு டாஸ்மாக்கில் வேற சோதனை, அதுலேயும் அவங்க என்ன சொல்லியிருக்கு அமலாக்கத்துறை, கிட்டத்தட்ட முதல் கட்ட விசாரணையிலே ஆயிரம் கோடிக்கு மேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் போக போக விசாரிச்சாங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கூட செல்லும் அப்படின்னு சொல்லி முன்னாள் ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது பல்வேறு ஒரு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே ஒரு ஊழல் நடந்திருக்குன்னா கிட்டத்தட்ட டெல்லியில் நடந்த அந்த மதுபான ஊழல், தெலுங்கானாவில் நடந்த அந்த மதுபான ஊழலெல்லாம் மிகப்பெரிய அளவில் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோன்றுது. மேலும் இந்த மதுபான ஊழல், டாஸ்மாக் ஊழலுங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செட்பேக்காகத்தான் முடியும். ஏன்னா இதில் மிகப்பெரிய அளவில் அவர்கள் மாட்டிவிட்டார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றுது. ஸோ அதன் விளைவாகத்தான் இந்த ரூபாவுடைய சிம்பலை மாற்றுறது, ரூன்னு கொண்டு வர்றது, இப்படி வேண்டாததெல்லாம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த தமிழனாவது கேட்டானா, எந்த தமிழ்நாட்டு மக்கள் யாராவது கேட்டாங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு வேண்டாத வேலை, ஆப்பசைத்த குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வேலையை தான் தற்போது திமுக செய்துவிட்டு முழித்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த டாஸ்மாக் மதுபான ஊழல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்தும், மிகப்பெரிய அளவில் அவங்க விசாரணை எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.